சீக்கிரம் வந்தா கிளம்பலாம்.
ஆ, ஹாஃப் டே வந்துட்டேன். அதுக்கப்புறம் லீவ்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது.
எது கிளம்பி வந்து பரவாயில்லைங்களா?
ஆனால் என்ன, லேட்டாக போயிட்டேன். எங்கள் ஆஃபீஸ் பாலிசி ஹாஃப் டேல வெளியே போகணும்.
லேட்டாக போனால் ஆஃபீஸில் லீவ் பண்ணுமா?
ஹாஃப் டே சேலரி தான் தருவாங்க.
ஹாஃப் the salary
அதனால ஹாஃப் டே வந்துடலாம்.
ஏன் ப்ரோ காடு ப்ரோ ட்ரெயின் நான் ஐஸு அங்கே ட்ராகனு நம்மளால ரெக்கையில் வர வச்சுட்டா.
பாருங்க, நம்மளுக்கு தான் சிம்பிளா இருக்கு.
ஏழை
ஏன் இதான் ப்ரோ சிம்பிள் பாரு ப்ரோ, அழகாக நடந்து வரேன் எப்படி ஜம்முன்னு. இங்கே வேறு
ஓ, இருக்கையிலே அதான் காஸ்ட்லியான ஐட்டம்.
ஏ 20 ஜிசியா இதில் என்ன காசுல இருக்கு?
இரு டிஸ்டன்ஸ் நம்ம வச்சிருக்க சூட்டுக்கே அதான் அந்த புது போஸ். காஸ்ட்லியான ஐட்டம் நடந்து வர்ற போஸ்.
முன்னாடி போனா டேஞ்சர்.
ஐயோ, சென்ட்ரல் போயிருக்கலாமே.
போடுங்க.
சென்டர்லாம் எடுத்த உடனே சென்டர் போகக்கூடாது ப்ரோ, தவறு ப்ரோ. ஒருத்தன் போட்டதுக்கிட்டே இறங்குறான் அப்புறம் எப்படியா கட்டு கொடுத்துறான்.
நான் தானே ஃபர்ஸ்ட்
முன்னாடி போனா டேஞ்சர்.
மைக் ஆஃப் பண்ணி இருக்கான். டேய் பல்லா, என்ன பண்ற நீ?
மைக் ஆன்ல தான் பைத்தியம்.
சரி எப்படிரா மயிறு ப்ரோ. நான் தான். ஓய் bro, hi bro, hi bro, bro hi சொல்லுங்க. வணக்கண்டா மாப்பிள்ள, லாபில இருந்து கோபி ப்ரோ ஹாயா சொல்லுங்க.
எங்கேயா போலாமா?
ஹாய் ஹாய் ப்ரோ, வணக்கம்ல ஹாயா ஹாய்.
ம்
அடிக்கிறாங்க அவர் ஆய் பையன் இருக்காரு உங்களுக்கு ஆய்.
யோ சும்மாரியா அதை ஏன் ஞாபகப்படுத்துற? அது அடிக்கடி போய்கிட்டு இருக்கேன் வயர் சரியில்லாம.
எனக்கு எம்எஸ் வேற அன்ஸ்டேபிளா இருக்கு. ஏதாவது ஒரு வழி பண்ணு.
ஒன்றும் பண்ண முடியாது. ஏர்டெல் சிம் வந்து மாற்றணும் ப்ரோ. நீ ஏர்டெல் யூஸ் பண்ணக்கூடாது, அவ்வளோதான்.
ஜியோவையும் மாத்தி தான் ப்ரோ ஆகணும்.
ஐயோ எல்லாம் ஆளுக்கு ஒரு திசை போறீங்க, என்னாச்சு?
ஐயோ, அதோட ஒஸ்டா செகண்ட் வந்து மேல.
ஓ
பார்த்தா
மேலையா?
அப்புறம் எங்க போனேன்?
அதே
அதே யூனிட் தான். அப்புறம் அதே யூனிட்டுக்கு போயிருக்கோம்.
பலவழி
அதே பண்ணிட்டாங்க.
நான் இவன்ட்ட வந்து பேசிட்டு ஊன்ட்டேன்.
அப்புறம் எங்க போயிட்டு எத்தனை பேர?
Last bro, Just miss.
Watch out!
சிரிக்க வாங்கிக்க சாகடிச்சிருப்பான். அது லாஸ்ட் இருக்கான் ப்ரோ.
அப்புறம் பல கில் வந்துருச்சு போலியே.
ஆ, பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
அவன் இது போறான், ரீகால் போறான், போய் அடிப்போமா?
அவன் போயிட்டு போறான் ப்ரோ. என் எழுத்த பாரு ப்ரோ. பறந்து போறானா?
ஏய், என்கிட்ட கார்
எட்ரா டே,
போயிட்டான் அவன்.
மாஸ்டர்
எதில் போறான்? எதில் போறான்? மாசம்
ஒருத்தன் இங்க இருக்கான், இங்க இருக்கான். அவன் பறந்து போனான், இதுல ரெக்கையில பறந்து போனான். ஒருத்தன் இங்க இருக்கான்.
ரெக்க முளைச்சி பறக்குது யாத்தி.
இங்க ஆல்ரெடி ஃபைட் இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கு.
இரு ப்ரோ வந்துடுறேன்.
வந்துட்டான்டா.
நான் வர்றதுக்குள்ள நீங்க யாருமே இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ரீகால்லாம் போடணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் இவன் வந்துட்டான் இவன் வந்துட்டான்.
தங்கா ப்ரோ எங்க இருக்கான்? அவ்வளோதான். இது எங்க ஏரியா, எங்க ஏரியா உள்ள வராது.
வாங்க வாங்க, என் வீட்டுக்கு போறோம், வாங்க.
வாங்க வாங்க ஏட்டு போலாமா? ஏரியா பிரிச்சு வச்சுக்கோங்க ஏரியா.
எல்லாம் இங்க வந்துட்டு இருக்கலாம், கிளம்புறாங்க.
ஏய் 4 பேர் கட்டுது,
வாங்க.
ஏன்டா மாசா போயிட்டு இருக்கீங்க, தமாஷ் பண்ணிட்டு இருக்கேன்.
5 பேர். ஐயோ
அடிக்கிறாங்க இங்க.
வந்துடா போல நீங்க.
வந்துட்டு இருக்கேன். பெட்ரோல் பங்க் கிட்ட வந்துட்டு இருக்கேன்.
லைவ் ஓட விட்டு வரேன்.
சும்மாடா வந்துட்டு இருக்கு.
ஏய் நான் தான்டா கடைசியா செத்தேன்.
Watch out!
இந்த வீட்டுல இருக்கான், வரீங்களா?
இவங்க எல்லாம் ஃபர்ஸ்டே செத்தாங்க.
எதிரிகள் இருக்காங்க.
தங்கா ப்ரோ வெயிட் பண்ணு. உள்ள இருக்கான், உள்ள ஏறிட்டு இருக்கான்.
நீங்க எல்லாம் செத்து ரொம்ப நேரம் கழிச்சு தான்டா செத்தேன்.
நீ அங்கேயே ரங்கா ப்ரோ, அதை தாண்டி போகாத, அதை தாண்டி போகாத பரமா.
Help!
அதானே
500 மீட்டர் நவீன்.
அவன் வெளியே தனியா இருந்தான்.
இங்க ரவுண்டா நைன் நிக்கிறியா? சென்டர் அரே நான் ரவுண்டா நைன் போட்டு அடிச்சுட்டு வரணும் என்னென்னமோ பிளான் பண்ணிட்டு வந்துட்டு. ஆ பாய் சொல்லுங்க பாய். ஆ சொல்லுங்க. நம்பரா மாத்தி அடிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன ட்ராக்கிங் நம்பர் வரும்? சரி ஓகே. ஆ நெட்டு ஃபுல்லா கட் ஆயிடுச்சு.
Awesome.
ஒரே ஒரு கால் இருக்குடா. ஒரு கால் ஒரு நிமிஷம் இருடா நவீன். 520.
நான் பேசுறது கேக்குதா?
ம் நல்லா கேட்குது ப்ரோ. இங்கே ஒயங்காம ஒத்தையில் சண்டை போட்டுருக்கோம் ப்ரோ. லைவ் பூட்டாவில் மயிறு லைவ்.
Help!
ஐயோயோ.
ஏய் இங்க ஒரு கேம்பரா முடியலடா டேய். நவுறாம உட்காந்துருக்கான்டா வீட்டுக்குள்ள. எப்படியா பையன் வெறுப்பேத்துறான்.
நினைக்காவல்டா ஃபுல்லா
ஐயோ.
சீரியஸா ஃபைட் நடந்துட்டு இந்த செவடியா பையனை யார் உள்ள விட்டதுன்னு தெரியல.
நல்லா அதுவும் நடுவுல எல்லாம் இல்ல, ஓரமா உட்காந்தா இருக்கணுமா?
ஒரு புருஷ இல்லடா.
ஐயோ.
வந்துடா நெட்டு வருதுடா. 72 MS தான். ஐயோ வரமாட்டேது.
ஏய், ரீகால்
அதான் பண்ணோம்.
ரங்கா ப்ரோ,
நெட்டு வரல. இல்ல ராமா, நெட்டு வரலடா, நெட்டு வரலடா. அதான்டா பிரச்சனை. ஒரு நிமிஷம்டா.
Awesome.
ரங்கா ப்ரோவுக்காக தன் உயிரை கொடுத்து வாடகை சைக்கிள் எடுத்துட்டு லைவ் பூட்டாச்சா ஆகலை.
பழைய சைடுல எடுத்துட்டு அப்படியே வந்துட்டு போறோம்.
பார்ப்போம்.
நம்ம அந்த ஏரியா வந்த வரைக்கும்.
ரீகால் போய்கிட்டு இருக்கு. எப்படி அடிச்சோம் தெரியுமா? கையெல்லாம் நடுக்குது. அவனை பாட்டு மாதிரி வந்தானுங்க. அது வேற. லைவ் பூட்டே ஆகலையே. கட் பண்ணி தான் பண்ணுமா?
ஏன்னா
இங்கப்பா என்ன இருக்கான் என் பக்கத்துல
ம் எனிமி இங்கே ப்ரோ. நீ ரீகால் பண்ணிடுவியா?
அதை தள்ள முடியும் பண்ணிடுவேன் தான் நினைக்கிறேன்.
அவன் சுத்துறான் ப்ரோ.
பாப்போம். நெட்டு இல்லை, நெட்டு இருந்தா பண்ணிருவேன்.
இல்லை நட்டு இல்லைன்னா ஊரை காலி பண்ணி வா ப்ரோ. அந்த ஏரியா காலி பண்ணி கேக் விடுவோம் எடுத்துட்டு நட்டு தான் எடுத்து விடு.
ப்ரோ அங்க லாஸ்ட் 2 பேர் தான் இருக்காங்க.
அதனாலதான் வர முடியல.
2 பேரும் 3 பேர் தான் இருக்காங்க. வாங்க அங்கேயே வாங்க அடிக்கலாம்.
அதனால தான் ரீகால் வர சொல்கிறேன்.
அடிச்சிட்டேன்.
வந்துட்டான் வந்துட்டான்.
அப்பா அந்த பேங்க் இருக்க பையன் கால் பண்றாங்க.
இல்லை அவரை ட்ரை பண்ணி செத்தாரோ நானும் ஏதாவது வேற எங்கேயாவது ட்ரை பண்ணுவேன்ல.
I'm recalling a teammate.
ah okay.
கிளேசியரா வச்சுக்கிறான் பாருங்க.
Thanks.
செம்ம ரெண்டு எனக்கு. ஓ காமோ எங்கேருந்து வரேன் தெரியலையா.
ஒரே அடியில 2 கிளேசியர் அவனுக்கு. நான் தான் ஓப்பன் பண்ணி கொடுத்தேன். நம்ம கைராசிக்கு தான் அவனுக்கு 2 கிளேசியர்.
என்ன கிளாஸ் ப்ரோ?
லக்கி பண்ணடா நவீன். நீ நான் திரும்பினாலும் இவ்வளோ கிடைக்க மாட்டேங்குது.
காரத்தோட லூஸ் டேய்
கன்னு எல்லாம் எனக்கு.
டேய் காரத்தோடா
ஐயோ யாரா?
திருப்பி நெட்டு கட்டாதுடா.
இருந்தான் அவனை விட்டுட்டு வந்தேன் உங்காண்டி.
பறந்து அப்படியே போய் இறங்கிடாது அச்சாட்டோன்னு.
நெட்டு கட் ஆயிடுச்சுடா ராமா. ஏன் கட் ஆகுதுன்னே தெரியல. வேற யாராவது வண்டி எடுக்கலன்னா.